Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட் வீடு தான் பார்க்க போகிறோம். சோனா காலேஜ் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட் வீடு, 2 BHK house. So 1200 250 சதுரடியில் வந்து 2 BHK house. ஒரு 400 அடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே அண்டர் கிரவுண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். மீதி வந்து 1250 சதுரடி வந்து உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் வீடு விற்பனைக்கு. ஒரு சூப்பரான 2 BHK house. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பிக் சைஸ் பெட்ரூமு. ஸோ ரெண்டுமே வந்து மாஸ்டர் பெட்ரூமில் அமைஞ்சிருக்கு. கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் அது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் அப்பார்ட்மெண்ட் வீடை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான வீடு, மெயின் ரோடு டச்லேயே இருக்குது. மெயின் ரோடு டச்லேயே நீங்கள் ரொம்ப லாங்லாம் நினைக்க வேண்டாம். ஸோ ஓல்டு is gold. எப்பவுமே மணலில் கட்டின பில்டிங்கு எப்பவுமே கோல்டு தான். மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிறதுக்கு இமீடியட்டாக வந்து கால் பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கிங்க. ஒரு நல்ல ஒரு வீடு மிஸ் பண்ணிட வேண்டாம். வடக்கு திசை கொண்ட 2 BHK வந்து ஹவுஸு உங்களுக்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். சோனா காலேஜ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது லிஃப்ட் வசதியுடன் கூடிய ஸ்டெப்ஸ் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. ஸோ அது இல்லாமல் சாமி ரூம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய, செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு நல்ல ஒரு வீடு மிஸ் பண்ணிட வேண்டாம். நிறையா கஸ்டமர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட் வீடு எனக்கு இமீடியட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வாஷிங் மிஷின் ஏரியா. ஸோ அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 8 years and 7 to 8 years old building. So ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். அப்பார்ட்மெண்ட் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வீடு, மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நல்ல ஒரு சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். லோன் வசதி, எனக்கு லோன் வேணும் அப்படின்னா லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான வீடு வாங்குறது சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க இமிடியட்டாக. ஸோ வேறு ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தேவைன்னாலும் இமிடியட்டாக கால் பண்ணி உங்களோட ட்ரீம் ஹவுஸ் எங்கிட்ட காத்துட்ருக்கு, வந்து இமிடியட்டாக பார்த்துட்டு பை பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வீடு வாங்குறது சேலம் நம்பர் 1 properties வாங்க. Thank you for வாட்சிங். Thank you, thank you.